தஞ்சையை மராட்டிய மன்னர்கள் ஆண்டபோது அவருடைய அரண்மனையிலே முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் இருந்திருக்கிறார்கள், சங்கீத வித்வான்கள். அவர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை தான் வாய்ப்பு வழங்கப்படுமா. மற்ற நாட்களில் அவர்கள் பயிற்சி பெற வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், ஏதேனும் ஒரு ராகத்திலே அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும், அதில் புகழ்படைய வேண்டும். அப்படி புகழ்பெற்றவர்கள் தான் அந்த காலத்திலே புகழ்பெற்றவர்கள் தான் அடானா அப்பையா, சங்கராபரணம் நரசையா, தோடி சீதாராமையா போன்றவர்கள். வாய்ப்பாட்டு கலைஞர்களை தவிர இசை மீட்டக்கூடியவர்களும் பரதநாட்டியம் ஆடக்கூடியவர்களும் அரண்மனையில் இருந்திருக்கிறார்கள். அப்படி உள்ளவர்களில் ஒருவர் தான் வீணை காளஹஸ்தி ஐயர் என்று அழைக்கப்பட்ட ஒரு வித்வான். வீணை மீட்டுவதிலே மிக சிறப்பாக வீணை மீட்டக்கூடியவர், புகழ் பெற்றவர். அவருக்கு நிகராக யாரும் வீணை வாசிக்க அந்த காலத்தில் இல்லையா. அவர்தான் அரண்மனையில் மகாராஜா பூஜை செய்கின்ற பொழுது வீணை வாசிப்பவரா. ஒரு முறை அவருக்கு மைசூர் மகாராஜாவிடமிருந்து அரண் அவருடைய அரண்மனைக்கு வர சொல்லி அழைப்பு வந்த பொழுது மகாராஜாவிடத்திலே அனுமதி பெற்று அங்கே உள்ள இசை அதிகாரத்திலே மாற்றி ஏற்பாடு செய்ய சொல்லிவிட்டு அவர் மைசூர் போய்விட்டார். மறுநாள் மகாராஜா பூஜை செய்கின்ற பொழுது ஒரு இசை வாசித்தாக வேண்டும். யாரை வாசிக்கலாம் என்று அவர் யோசித்த பொழுது அது அந்த சீதாராம காளஹஸ்தி ஐயருடைய மகனையே அழைக்கலாம் என்று ஒரு சொல்லியிருக்கிறார். அவன் சின்ன பையன் ஆகிட்டு வாசிப்பானா என்று கேட்கிறார். இந்த செய்தி அவருக்கே தெரியாது. யாருக்கு? காளஹஸ்தி ஐயருக்கே தன் மகன் வீணை வாசிப்பான் என்று செய்ய தெரியாது. அவன் அவனுடைய வகுப்பு தோழர்களோடு அவர் யாருக்கும் தெரியாமல் வாசிக்க அந்த இசையை கேட்ட அவருடைய சின்ன பிள்ளைகள் அவங்க வீட்டில் சொல்ல, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மற்றவரிடம் பேச, இது இசை வித்வான்களுக்கு தெரிய வித்வான்களுக்கு தெரிய இப்படியே அது அரண்மனை எட்டி விட்டது. அங்கே சொல்லி உடனே, அப்படியா நாளைக்கு அழைச்சிட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவனை உட்கார சொல்லி வாசிக்க சொல்கிறாங்க. அவன் வாசிக்கிறான். அவன் வாசிக்கின்ற பொழுது மகாராஜா கேட்கிறார், இது யார் இன்னைக்கு வாசிக்கிறதுன்னு கேட்கிறாரு. அது சொல்கிறாங்க, நம்ம வீணை காளஹஸ்தி ஐயருடைய பையன் தான் வாசிக்கிறான், நல்லா வாசிக்கிறானே அப்படிங்கிறாரு. மறுநாள் மறுநாள் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது அந்த இசையினுடைய எழுச்சி கூடிக்கொண்டே போகிறது, இன்பம் கூடிக்கொண்டே போகிறது. மகாராஜா ரசிக்கிறார், ரொம்ப ரசிக்கிறார். இந்த இடைக்காலத்திலே மைசூர் சென்றிருந்த காளஹஸ்தி ஐயர் திரும்பி வந்து விடுகிறார்.
அவருக்கு தன்னுடைய மகன் வாசிப்பான் என்றும் தெரியாது, அவன் தான் அரண்மனையில் வாசித்தான் என்றும் தெரியாது. அது எதுவும் தெரியாமலே காலையிலே எழுந்து அரண்மனைக்கு போய் அவர் வாசிக்கிறார். மகாராஜாவுக்கு இந்த ஒளி மாறி இருக்கிறது, யார் இன்னைக்கு வந்துட்டாரா அப்படின்னு கேட்கிறார். வந்துட்டார் ஐயா. அன்றைக்கு மாலையே சென்று காளஹஸ்தி ஐயர் மகாராஜாவை பார்க்கிறார். நான் பத்து நாட்களாக ஊரில் இல்லை, இங்கே யார் வாசித்தாரோ ஐயா, எப்போ மகாராஜா எப்படி பூஜை செய்தாரோ என்ற இயக்கத்திலேயே இருந்த இருந்தேன் என்று அவருடைய உள்ளத்து கிடக்கையில் பேசுகிறார். அப்போது மகாராஜா சொல்லுகிறார், கவலைப்படாதீங்க, உங்கள் பையன்தான் வாசித்தான், அது நீங்கள் சொன்னதே இல்லை இது வரைக்கும் என்கிட்ட, அவன் வாசிப்பான்னு சொன்னதே இல்லையே, அவன் உங்களை போலே வாசிக்கிறான், உங்களை நல்லா வாசிக்கிறான், அவனே கொஞ்சம் இங்கே வந்துட்டு போகட்டும், அடிக்கடி வந்துட்டு போகட்டும், அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க, இடையில இடையில வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அவனுடைய கச்சேரியை ஒன்று அரண்மனையில் வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் என்று சொல்கிறார். காளஹஸ்தி ஐயருக்கு ஒரே குழப்பமாகிறது. திடுக்கிட்டு போகிறார். அவருடைய மகனா வீணை வாசிப்பானா, யாரும் சொல்லவில்லையே, என்ன மகாராஜா எப்படி சொல்கிறார், என்னை விட சிறப்பாக வாசிப்பதாக சொல்கிறாரே என்று சொல்லிவிட்டு அவர்கிட்ட விடைபெற்றுக் கொண்டு நடந்து போகின்றவர் நினைத்து பார்க்கிறார். எனக்கு ஒரு போட்டியா, அந்த துறையில் தன்னை யாரும் மிஞ்ச முடியாது என்ற ஒரு நினைவில் அவர் இருந்திருக்கிறார். எந்த வித்வானையும் அவர் மதிப்பது கிடையாது. தன்னுடைய மகனே தன்னுடைய வித்தையை கற்றுக்கொண்டு விட்டானே, அவர் யாருக்கும் நுணுக்கம் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது தன்னுடைய மகனே இதை சொல்லிவிட்டானே, பாடிவிட்டானே, இந்த பெயர் எடுத்து விட்டானே என்று மகன் மீது ஒரு வெறுப்பு வருகிறது. அவனுடைய அவனுக்கு மகாராஜா சொன்ன எந்த செய்தியும் மகிழ்ச்சி அளிக்கவில்லை. வேகமாக வீட்டுக்கு வருகிறார். மகனை அழைக்கிறார். நீ அரண்மனை போனாயா, அங்கே வாசித்தாயா, உனக்கு வாசிக்க தெரியுமா, எங்கே கற்றுக்கொண்டாய் என்று கேட்கிறார். அப்பா, எனக்கு வாசிக்க தெரியாது, ஓரளவு தெரியும், நீங்கள் வாசிப்பதை பார்த்திருக்கிறேன், அவ்வளவுதான். நிறைய ஆசை இருக்கிறது, ஆனால் அதில் எனக்கு பாண்டித்யம் இல்லை. மகாராஜா சொல்வது போல நான் முழுமையாக அதில் பயிற்சி அடையவில்லை என்று பவ்யமாக சொல்லுகிறார். அப்படியா, வாசி பார்க்கலாம் என்று வீணையை எடுத்து கொடுத்து வாசிக்க சொல்லிட்டு எதிரே உட்கார்கிறார். அவன் வாசிக்கிறான். முதலில் அவன் தன்னை மறக்கிறான், அதற்கு பிறகு தன்னுடைய தந்தையார் இருப்பதை மறக்கிறான். இசையோடு இணைந்து ஒன்றி போய் உச்சத்துக்கு போகிறான். ஆஹா, காளஹஸ்தி ஐயருக்கு தெரிஞ்சு விட்டது, இனி நம்ம நம்ம புகழ் நம்முடைய புகழை இவன் எடுத்து விடுவான், நம்மை மிஞ்சுகிறான். எட்டடி பாய்ந்தால் பதினாறு அடி பாய்கிறான். ஐயோ, இனி இவனை மகாராஜா விரும்பிவிட்டால், தினம் தினம் அவனையே வாசிக்க சொல்லிவிட்டால் நம்முடைய வாழ்க்கை என்ன ஆவது, நம்முடைய புகழ் என்ன ஆவது என்று நினைத்து அவருக்கு பொறாமை உச்சத்துக்கு போகிறது. எழுந்து வருகிறார், மகனை கட்டி அணைக்கிறார். வீணை வாசிப்பதற்கு மிகவும் முக்கியமான விரல் இடதுகை பெருவிரல். முத்தம் கொடுப்பது போல அருகே சென்று என்ன செய்கிறார்? அந்த நடுவிரலை, வீணை வாசிப்பதற்கு இன்றியமையாத நடுவிரலை அவர் கடித்து துப்பி விடுகிறார். ரத்தம் பீரிட்டு விரல் துடிக்கிறது கீழே விழுந்து. இப்பொழுதுதான் அவருக்கு நினைவு வருகிறது, ஆஹா, நம்முடைய பிள்ளை அல்லவா இவன், நம் ஆளாக்க வேண்டிய பயிற்சி செய்து அவனை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா, நம்மை காப்பாற்ற போகிற பிள்ளை அல்லவா என்று அவருக்கு மகன் என்று நினைப்பு அவர் தான் வருகிறது. அது வரைக்கும் அவனை எதிரியாக வித்வானாக அவர் எதிரியாகவே நினைத்திருக்கிறார். விரலை கடி துப்பிவிட்டார். அடுத்த நிமிடம் தாங்க முடியவில்லை. நினைவுக்கு வருகிறார். நினைவு வருகிறது. ஆகா என்று அணைத்துக் கொண்டு, மகனே நான் தவறு செய்து விட்டேன், என் பிள்ளை என்று பார்க்காமல் செய்துவிட்டேனே, பாவியாகிவிட்டேனே, நான் என்ன செய்வேன் என்று அவர் துடிக்கின்ற பொழுது மகன் சொல்லுகிறான், அப்பா நீங்கள் வித்தையை கற்றுக் கொடுக்கவில்லை, நான் தூரத்திலிருந்தே உங்களிடத்தை வித்தை கற்றுக்கொள்வேன், அப்போதுதான் நான் ஏகலைவனை நினைத்துக் கொள்வேன். ஏகலைவனும் என்னை போலதான் கற்றுக்கொண்டான். அவன் கட்டை விரல் போனது. அம்பு பாய் அம்பு விடுவதற்கு, வில்லை எடுப்பதற்கு கட்டை விரல் தான் முக்கியம். அது அவனுக்கு போய்விட்டது. வீணை மீட்டுவதற்கு கையிலே உள்ள இடது கையிலே உள்ள நடுவிரல் தான் முக்கியம். அந்த நடுவிரல் எனக்கு துண்டிப்பாகி நான் உங்களுக்கு காணிக்கையாக வழங்கிவிட்டேன், அழாதீர்கள் அப்பா என்று அவன் சொன்னதாக. அதற்கு பிறகு அவன் தந்தத்திலே விரல் செய்து அதற்கு வீட்டி மீட்டியதாக உவே சாமிநாத ஐயருடைய உரைநடை தொகுதியிலே எழுதியிருக்கிறார். அதை நான் படித்து நெகிழ்ந்து போனேன். அதை உலகத்தை பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.